பதிவு செய்யாத உயிலை வச்சு நாம இன்னொரு ஆளுக்கு அந்த இடத்த விற்க முடியுமா அப்படின்னா தாராளமா விற்கலாம். தூத்துக்குடியை சேர்ந்த ஒரு நபர் மதுரை உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தாக்கல் பண்றாரு. என்ன வழக்கு தாக்கல் பண்றாருன்னா, ஐயா என்னுடைய தாத்தா பேர்ல சொத்து இருந்தது, என்னுடைய தாத்தா அவருடைய சொத்து முழுவதையும் என் பேருக்கு உயில் எழுதி வச்சிட்டாரு. அதன் பிறகு அவர் இறந்துட்டாரு. அவருடைய இறப்பிற்கு பிறகு அந்த ரெஜிஸ்டர் பண்ணாத உயிலின் அடிப்படையில அந்த சொத்தை எல்லாம் நான் அனுபவிச்சுட்டு வந்து இன்னைக்கு இன்னொரு ஆள்கிட்ட அந்த இடத்தை கிரயம் பேசி அந்த கிரைய பத்திரத்தை ரெஜிஸ்டர் பண்றதுக்காக சப்ரிஜிஸ்டார் முன்னாடி தாக்கல் பண்ணேன். ஆனா சப்ரிஜிஸ்டார் என்ன பண்றாருன்னா, ஏன்பா உங்க தாத்தா உனக்கு எழுதி கொடுத்த உயிரே ஃபர்ஸ்ட் நான் ரெஜிஸ்டர் பண்ணல, அப்படி இருக்கும்போது நீ எப்படி இன்னொரு ஆளுக்கு அதை ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்க முடியும் அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. எனவே இதன் மீது உரிய உத்தரவு கொடுக்குமாறு மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்றத்துல வழக்கு தாக்கல் பண்றாரு. இந்த வழக்கை விசாரித்த மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னா, ஒரு நபர் தன்னுடைய வாரிசுகளுக்கு தன்னுடைய சொத்தை கொடுக்கும்போது கிரயமாவோ தான செட்டில்மெண்டாவோ கொடுத்தா மட்டும்தான் ரெஜிஸ்டர் பண்ணணுங்கிறது கட்டாயம். உயிலா அவர் கொடுக்கிறாருன்னா ரெஜிஸ்டர் பண்ண வேண்டிய கட்டாயம் கிடையாதுன்னு சட்டம் சொல்லுது. அப்படி இருக்கும்போது சட்டத்திலேயே சொல்லாத ஒன்றை காரணம் காட்டி, அதாவது உயில் ரெஜிஸ்டர் பண்ணல அதனால அவர் கொடுக்கிற கிரைய பத்திரத்தை ரெஜிஸ்டர் பண்ண முடியாது சப்ரிஜிஸ்டார் மறுத்திருப்பது சட்டத்திற்கு முரணாக இருக்கிறது. எனவே இந்த தீர்ப்பு கிடைத்த இரண்டு வாரத்திற்குள் உடனடியா அவர் தாக்கல் பண்ண அந்த கிரைய பத்திரத்தை அந்த சப்ரிஜிஸ்டார் ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்தாங்க. எனவே மக்கள் அனைவரும்